Praise Lord. ஆண்டவரும் கர்த்தருமாய் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன். இன்னைக்கு நம்ம ஜெபம் அக்கினியை கொண்டு வரும் என்கிற த தலைப்பில் நம்ம பேச போகிறோம். ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தாறு முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு வாசித்து பார்க்கும்போது ஏலியா அங்கே கர்மேல் பர்வதத்தில் ஒரு சவால் விடுறாங்க. அந்த யேசபேலினோட தீர்க்கதரிசிகளோ ஆகாபோட சேர்ந்து சவால் விடுறாங்க. அதில் வந்து ஏலியா ஜெபிக்கிறாங்க. முப்பத்தி எட்டில் ஏலியாவை ஜெபிக்கிறாங்க. ஜெபிக்கும்போது அக்கினி வானத்திலிருந்து இறங்கி அந்த பலியெல்லாம் நக்கி போட்டது, பட்சிச்சு போட்டதுன்னு சொல்லி பார்க்கலாம் பார்க்கலாம். அந்த ஏலியாவோட ஜெபம் அவர் அக்கினியை இறக்க பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அடுத்ததாக ரெண்டு ராஜாக்கள் ஒன்றுலேருந்து ஒன்றாம் அதிகாரம் எட்டுலேருந்து பதினொன்று வரையில வசனங்களை வாசித்து பார்க்கும்போது ஏலியா வந்து மேலே ஏறி பர்வத்தில் மேலே ஏறி உக்காந்தாங்க. அப்புறம் ஆகாப் ராஜா ஆளை அனுப்புகிறாங்க. ஐம்பது பேரே அவனுக்கு ஐம்பது பேரையும் ஒரு தலைவனையும் ஐம்பது பேரையும் அனுப்புகிறாங்க. அவங்க மேலே போய் என்ன சொல்கிறாங்க? கர்த்தருடைய மனுஷனே ராஜா கூப்பிடுறாங்கன்னு சீக்கிரம் இறங்கி வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தேவனோட மனுஷனே அப்படின்னு சொல்லும்போது, நான் தேவனோட மனுஷன் ஆனாக்கா வானத்துலேருந்து அக்கினி இறங்கி என் தலைவனே ஐம்பது பேரையும் பட்சிக்க கடவுதுன்னு சொன்னப்போது அந்த ஐம்பது பேரும் பட்சிக்கப்பட்டாச்சு, தலைவனும் போயிடுச்சு. திரும்ப ரெண்டாவது அதே மாதிரி ஆளுகளை அனுப்புகிறாங்க. அப்போது ஐம்பது பேரும் இதே மாதிரி சொல்லியாச்சு, தேவனோட மனுஷனே கர்த்தர் தே ராஜா உன்னை வர சொல்லுகிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே, நான் தேவனோட மனுஷன் ஆனாக்கா வானத்துலேருந்து அக்கினி இறங்கி அவங்களெல்லாம் பட்சிக்க கடவுதுன்னு சொன்ன மாத்திரம் திரும்ப அப்படியே ஆயிடுச்சு, பட்சிச்சாச்சு. அப்புறம் மூணாவது அதே மாதிரி திரும்ப ஐம்பது பேரையும் தலைவரையும் அனுப்புகிறான். அனுப்புன உடனேவே இந்த மாதிரி சொன்ன தேவனோட மனுஷன் கூப்பிட்டு, நான் தேவனோட தேவனோட மனுஷனே ராஜா உன்னை வர சொல்கிறாங்க அப்படின்னு சொல் சொல்லிச்சு. உடனே இவர் வந்து நான் தேவனோட மனுஷனானாக்கா இவ அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னால் உன்னு உன்னோட ஆத்மா எவ்வளோ நீ கனப்படுத்துகிற அதே மாதிரி இந்த ஐம்பது பேரும் என்னோட ஆத்மா உன்னோட பார்வையில் விலையேறப்பட்டதாக மாறட்டும், பார்வையில் கனம் பெறட்டும், நீங்கள் எங்களை க க உடனே அந்த அந்த ஐம்பது ஐம்பது பேர் ரெண்டு தடவை அழிஞ்ச மாதிரி அழிஞ்சு போகாதபடிக்க சொல்லிட்டு அவன் முழங்கால் படியிட்டு அவரிடத்தில் வேண்டுதல் செய்த வேண்டு செய்த உடனேவே கர்த்தருடைய ஆவியானவர் அவர்கிட்ட சொல்லிச்சு, நீ வந்து இறங்கி போ, அவங்க கூட போயினாங்கன்னு சொல்லி பார்க்குறேன். அப்போ ரெண்டு தடவை இங்கேயும் வந்து அக்கினியை பட்சிச்சது, இந்த ரெண்டு குரூப்பை பட்சிச்சதுன்னு சொல்லி பார்க்கலாம். ரெண்டு ராஜாக்கள் ரெண்டு பதினொன்னுல அக்கினி ரதத்தினால் ஏலியாவையும் ஏலிசாவையும் பிரித்தது. அக்கினி ரதம் குதிரைகளும் வந்து அவங்களை பிரித்தது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஏலியாவுக்குள்ளே ஒரு பயங்கர பக்தி வைராகியம் இருந்தது, அளவற்ற வைராகியம் இருந்தது, ஜெப ஆவி இருந்தது, வைராகியம். அதனால கர்த்தர் சொன்ன இவர் ஜெபிக்கிற மாத்திரத்தில் அக்கினி இறங்கி வந்தது.
அடுத்ததாக பக்தி வைராகி அவருக்குள்ள இருந்ததாக நான் பார்க்குறேன். அப்புறம் இது அப்போஸ்தலர் பதினேழாம் அதிகாரத்திலும் பவுலினோட காலத்திலும் அப்படிதான் ஒரு பக்தி வைராகியம், பயங்கர பக்தி வைராகியம் பவுலுக்குள்ளே இருந்தது. இந்த பக்தி வைராகி இருக்கிற இருக்கிறவங்களுக்கு தான் இந்த அக்கினி இறக்க முடியும். அப்புறம் பவுல் விக்கிரக கோவில அப்படியெல்லாம் பேசினாங்கன்னு சொல்லி பார்க்குறேன். அதனால பக்தி வைராகி எப்படி நம்ம வெளிப்படுத்தணும்னு சொன்னால், எப்போதும் கர்த்தரை பாடணும், புகழணும், ஸ்தோத்திரிக்கணும், அவர் சமூகத்தில் காத்திருக்கணும், அவருடைய அற்புதங்களை சொல்லி சொல்லி நம்ம புகழணும், ஜெபம் பண்ணணும். அப்புறம் கர்த்தர் மேல ஒரு வாஞ்ச வைராக்கியமாக இருக்கணும். எலிசாவின் காலத்துல ரெண்டு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரத்தில் பார்க்கும்போது கேயாசி வந்து, ஐயோ ஆண்டவனே, நம்மளை சுற்றியும் இவ்வளோ ஜனங்களை படையெடுத்து பயங்கர கூட்டங்களை வந்து இப்போ இப்போ நம்மளை கொன்று போடுமே அப்படின்னு சொல்லும்போது அவர் எலிசா ஜெபிக்கிறாங்க. ஜெபிச்ச உடனேவே அங்கே சுற்றி அக்கினி ரதங்களோடு கூட கர்த்தரோட தூதர் அக்கினி ரதங்களோடு கூட நிற்கிறதாக இவர் கேயாசியின் கண்ணு திறக்கப்பட்டு கேயாசி பார்த்த அக்கினி அக்கினிமயமான ரதங்களோடு ஜனங்களை வந்து இவரை பா பாதுகாக்கிறதுக்காக தேவன் வேலி அடைச்சு பாதுகாக்கிறதுக்காக நிற்கிறதாக அக்கினி இறக்க பண்ணிடுச்சு. அப்புறம் பார்க்கும்போது தாவீதின் நாட்களிலும் அப்படிதான். ஒன்று நாளாகமம் இருபத்தொன்று இருபத்தாறு எல்லாம் பார்க்கும்போது தாவீது பலியிட்டாங்க. பலியிடும்போது அக்கினி இறங்கி வந்து பலியை பட்சிச்சு கிரையம் செலுத்தினாங்க. அங்கே கிரையம் கட்டி தான் அந்த இவர் கையிலேருந்து அந்த களத்தையும் மா மாடையும் அங்கே இருக்கிற எல்லா பொருளையும் கிரையை செலுத்தி அவர் வாங்கினார். ஃப்ரீயாக கொடுக்குறேன்னு சொன்ன வேண்டான்ட்டாங்க. அப்புறம் கிரையை செலுத்தி வாங்கங்காட்டி அங்கே அவர் ஜெபிச்சாங்க. உடனே தானே வானத்துலேருந்து அக்கினி இறங்கி வந்து அந்த பலியெல்லாம் பட்சிச்சேன்னு சொல்லி பார்க்கலாம். சாலமோன் ஜெபம் பண்ணாங்க. ஏழாம் அதிகாரம் ரெண்டு தாளாம் ஏழாம் அதிகாரம் தாவி அவர் ஜெபம் பண்ணும்போது இப்படி தான் ஆலயத்தில் அந்த சாலமோன் ஜெபம் பண்ணது ஏழாம் அதிகாரம் ஒன்றுலேருந்து மூணு வரையுள்ள வசனங்களை வாசித்து பார்த்துக்கும் போது பார்க்கலாம். அங்கே மிகுந்த மிகுந்த ஒரு பயங்கர மகிமையினால ஜனங்களால் நிற்க முடியாது, ஆசாரிகளால் நிற்க முடியாத அக்கினி இறங்கி வந்தேன்னு சொல்லி அங்கே பார்க்கலாம். த அவர் ஒன்று ராஜாக்கள் மூணு மூணுல மிகுந்த அன்பு செலுத்தினாங்க. தா சாம சாலமோனும் கர்த்தர் மேலே அன்பு, கர்த்தருக்கும் சாலமோன் மேலே மிகுந்த அன்பு உண்டாகும்னு சொ உண்டாயிருக்கிறதுன்னு சொல்லி நாம் பார்க்கலாம். மிகுந்த அன்பும் ஜெபமும் அபிஷேகம் நெருக்கம் அவரோடு இசைந்திருக்கும் நெருக்கம் இருக்கும்போது அக்கினி பரலோகத்திலேருந்து இறங்கி வருவேன்னு சொல்லி நான் பார்க்கலாம். ஓ யோவான் பதினாலு பதினாலு இயேசுவின் மே நாமம், இயேசு நாமத்தில் நாம நாம கேட்கணும். அப்புறம் விசுவாசத்து நிலைத்து கேட்கணும், விசுவாசத்து நிலைத்து நிற்கணும், விசுவாசத்தோடு நம்ம கேட்கணும். மத்தேயு இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டின் படியாக விசுவாசத்தோடு நாம கேட்கணும். லூக்கா பதினெட்டு எட்டின் படியாக நாம் வந்து சோர்ந்து போகாம கேட்கணும். இந்த மாதிரி எல்லாம் பக் பயங்கர பக்தி வைராகியத்தோடு இருக்கணும், மிகுந்த அன்போடு இருக்கணும், மிகுந்த விசுவாசத்தோட, மிகுந்த சோர்ந்து போகாத ஒரு உள்ளம்.
இதெல்லாம் நமக்குள்ளே இருக்கும்போது தேவன் தம்முடைய அக்கினியை வர்ஷிக்க பண்ணுவாங்க, அக்கினி இறங்குவாங்க, இறக்குவாங்க. நம்ம மன விருப்பத்தின்படி ஆண்டவர் செய்வாங்க. நம்முடைய பலிகளை, சோத்திர பலிகளை அவர் ஏற்றுக்கொள்வார், அங்கீகரிப்பார். அவர் நம்முடைய கண்ணை திறந்து த காட்டுவாங்க. அப்படி நிறைய காரியங்கள் உண்டு, நிறைய காரியங்கள் உண்டு. அதனால நம்ம வந்து பக்தி அதிகமாக, அவருடைய தாகம் வாஞ்ச அளவு கடந்த வாஞ்சையும் தாகம் நம்மளுக்கு ஆண்டவர் மேல் உண்டாகணும். அன்பு அளவு கடந்த அன்பு உண்டாகணும், அளவு கடந்த வைராக்கியம் உண்டாகணும். கர்த்தரோட காரியத்துக்கு அளவு கடந்த வைராக்கியம் உண்டாகணும். அப்புறம் கர்த்தரோட சபைக்கு நேராக கர்த்தருடைய எல்லா காரியத்துக்கும் அதாவது ச பக்தி வைராகியம் என்னை பட்சிச்சதுன்னு சொன்ன மாதிரி அப்படியாக நம்மளுக்கும் அந்த பக்தி வைராகியம் அதிகமாக நம்ம காட்டும்போது நிச்சயமாக கர்த்தர் நம்மளையும் நமக்குள்ளே இருக்கிற எல்லா காரியங்களும் அவர் வந்து நமக்காக யுத்தம் பண்ணி அக்கினி இறக்குவாங்க, அக்கினி இறக்குவாங்க. எலிசாவை ஏசுன எலியாவை எலிசாவையும் பிரிச்சது அக்கினி ரதம் வந்து பிரிச்சதுன்னு சொல்லி பார்க்கலாம். அப்படியாக தேவன் நமக்காக ஆயத்தம் பண்ண வச்சிருக்கிறத நமக்கு கண்ணு காணவும் இல்லை, ஹிருதயத்தை தோன்றவும் இல்லை, செவிகள் கேட்கவும் இல்லை. நமக்காக யாவற்றையும் அவர் செய்து முடிப்பாங்க. நாம இப்போ ஜெபிக்கலாமா? ஒரு பக்தி வைராகியத்துக்காக ஜெபம் பண்ணலாமா? ஸ்தோத்திரிக்கிறேன். நல்ல தகப்பனே, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த எலிசா ஏலியா காலம் ஆண்டவரே, தாவீது சாலமோன் இவங்க எல்லாம் அக்கினி இறக்கி கொண்டு வந்துச்சு. அது மாதிரி எங்களுக்குள்ளே ஒரு அக்கினியின் அபிஷேகத்தை அளவில்லாமல் ஊற்றி எங்களுக்கு பக்தி வைராகத்தை அதிகரிக்க பண்ணுங்கப்பா. சோத்திர சோத்திர சோத்திரம். ஆண்டவரே ஒரு அன்பு அளவு கடந்த ஒரு அன்பு கொடுங்கப்பா. வாஞ்சை தாகம் அளவுக்கு மிஞ்சி எங்களுக்கு கொடுங்க ஆண்டவரே. சோத்திரம். அந்த காலத்துல உன்னோட ஊழியக்காரை கொண்டு அப்படியெல்லாம் நீ செய்ய வச்சீரே, இப்பொழுதும் எங்களை கொண்டு நீங்க செய்ய வைங்கப்பா. சோத்திரம் ஆண்டவரே. எங்களை குற்றங்கள் குறைகள் எல்லாம் மன்னிச்சு எங்களுக்கும் உன்னோட அக்கினியை இறக்க பண்ணக்கூடிய ஒரு அபிஷேகத்தை அளவில்லாமல் ஊற்றி நிரப்பும்படி ஜெபிக்கிறேன். ஹாலேலூயா, ஹாலேலூயா. நன்றியோடு உன்னை துதிக்கிறேன், துதிக்கிறப்பா. ஸ்தோத்திர ஸ்தோத்திர. ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலமா ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.